Praise the Lord. நான் ஒரு வருஷமாக இந்த மீட்டிங் வந்துட்டுருக்கேன். நான் லாஸ்ட்டு ஜூலை ஆகஸ்ட்டில் இந்த மீட்டிங் வரும்போது ஆஹ், வேலை கிடையாது எனக்கு, லைஃப்மே கிடையாது. ஸோ ஒரு ஜீரோங்கிற நிலமையில நான் வந்துட்டு இருந்தேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் நான் இங்கே வரும்போது ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தை மூலமாக பேசிகிட்டே இருந்தார். நான் அதை வச்சு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். கடந்த ஏப்ரல் மாதம் நான் சாட்சி சொன்னேன், எனக்கு மார்ச் மாதம் வேலை கிடைச்சிதுன்னு. நான் சாட்சி சொல்லிவிட்டு நான் இங்கே பிரதர்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணும்போது திருமண காரியங்கள்லாம் ஒழுங்காகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் எனக்கு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திருமணம் நடந்தது. நான் இப்போ என் ஒய்ஃபோட வந்திருக்கிறேன். நான் ஒன்றுமே இல்லாத என்ன ஆண்டவர் வந்து முழுமைப்படுத்தியிருக்கிறாரு. தேவனுக்கே மகிமை.
Praise the Lord. நான் நீலாங்கரையிலேருந்து வரேன். என்னுடைய பேர் ஜெயக்குமார். பிரதருடைய ப்ரேயர் வந்து எப்பயும் நான் daily eight to eight thirty அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்ருப்பேன். ஸ்கூலுக்கு ட கிளம்புற டைமில் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. சரியாக நடக்க முடியல என்னால். இந்த இடுப்பு கிட்ட இருந்து கால் வர என்னால் நடக்க முடியல. ஸோ எல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். எதுவும் எந்த இதுவும் எனக்கு சரியாகலை. அப்புறம் சரி இந்த பிரதர் ப்ரேயருக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபோட கம்பலால் நான் இங்கே வந்தேன். பிரதர்கிட்ட நான் ஜெபிக்கும் போது அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், பிரதர் நீங்கள் வந்து எல்லா மாத்திரை மருந்து எல்லாம் போட்டுட்டீங்க, இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்கீங்க, அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்லாம் போடக்கூடாது, இது வந்து மந்திரக்கட்டு, அதாவது சூனியம் பண்ணியிருக்காங்க உங்களை, அதெல்லாம் யார் என்னன்னு வேணாம் பிரதர், ஆனால் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எனக்கும் மனசில் பட்டுட்டு இருந்தது அதுக்கு முன்னே, பட் அப்படியெல்லாம் இருக்காதுன்னு நினச்சேன். பிரதர் அப்படி சொல்லிவிட்டு அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. அவ்வளோ ஜனத்துலேயும் ஒரு த்ரீ ஒரு மூணு நிமிஷம் எனக்காக ஜெபிச்சார். ஜெபிச்சுட்டு அடுத்த மாதம் நீங்கள் வந்து இங்கே சாட்சி சொல்லுவீங்க பிரதர் அப்படின்னார். ஆனால் கர்த்தர் இன்றைக்கி என்னை நிற்க வச்சிருக்காரு. வேணா போன மாதம் நான் அவங்க வரும்போது என்னால் நடந்து கூட வர முடியல, கேட் கிட்ட இருந்து என் மனைவியை பிடிச்சிக்கிட்டு நடந்துகிட்டே வந்தேன் இங்கே. ஆனால் இன்றைக்கி கர்த்தர் என்னை நிற்க வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு. நான் விசுவாசி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகளுக்கு நீர் என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன காரியத்தை என் பிள்ளைகளுடைய சிரசிலே வைத்து நீர் ஆசீர்வதிக்க விரும்புகிறீர், ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தர் நமக்காக தந்திருக்கிற மங்கள வார்த்தையை இப்பொழுது எடுத்து வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு இப்படியாய் சொல்லுகிறது, வாசிப்போமா? உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும்
உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும்
எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். நீங்க முன்னேறாதபடிக்கு, நீங்க கையிட்டு செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதபடிக்கு, உன்னுடைய படிப்பை அழிக்கணும், உன்னுடைய எதிர்காலத்தை அழிக்கணும் அப்படின்னு பிசாசானவன் நிறைய காரியங்களிலே கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். அப்போ உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற அவனுடைய காரியங்கள் எல்லாம் இனி வாய்க்காமல் போயிடுச்சுன்னா அப்ப நமக்கு டோர் திறந்துரும், ஓப்பனா இருக்கும், அப்படியே திறந்த வாசல் நமக்கு முன்பதாக இருக்கும். எனவே இன்னைக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட மாந்திரீக வல்லமைகளை ஆண்டவர் அழிக்கிறார். உனக்கு விரோதமாக செய்யப்பட்ட எல்லா செய்வினையின் கட்டுகளை ஆண்டவர் அழிக்கிறார். உனக்கு விரோதமாக செய்யப்பட்ட எல்லா பிசாசின் அந்தகார கிரியைகளை ஆண்டவர் அழிக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, உன்னுடைய எதிர்காலத்தை அழிக்கணும், உன்னுடைய எதிர்காலத்தை சிதைக்கணும்னு நினைச்ச பொல்லாத மாந்திரீக வல்லமைகளை ஆண்டவர் இன்றைக்கு அதமாக்குகிறார். ஹல்லேலூயா. அது அதமாக்குனாதான் ஆண்டவர் செய்ய நினைத்தது தடை இல்லாமல் நடக்கும். அப்பதான் நீ செய்வதெல்லாம் உனக்கு வாய்க்கும். ஆமென். வட இந்தியாவிலிருந்து ஒரு மகளை கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமா ஒரு பிசாசு கட்டி வச்சு அந்த பிள்ளையை தற்கொலைக்கு நேராக நடத்தி அந்த பிள்ளையை ரொம்ப வேதனைப்படுத்தி கடைசியா எப்படியெல்லாம் அதை கொலை பண்ணணுமோ கொலை பண்றதுக்கு முயற்சித்துட்டு இருந்துச்சு. அந்த மகளுக்கு ஒரு நல்ல திருமணம் நடக்கக்கூடாதபடிக்கு அதை தடை பண்ணும்படி அவளுக்குள்ளால ஒரு அசுத்தாவி இருந்து எத்தனையோ வருஷமா வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கு கொண்டு வந்து எங்கெல்லாமோ கூட்டிட்டு போனாங்க. ஒரு இடத்துலையும் விடுதலை கிடைக்கல. கடைசியா நம்முடைய தேவனின் அன்பு ஜெப கோபுரத்திற்கு அந்த பிள்ளையை அழைச்சிட்டு வந்தாங்க. அவளை அழைச்சிட்டு வரும் பொழுது அவளுக்குள்ளால ஒன்று ரெண்டு பிசாசு இல்லை, கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு நான் ஆரம்பித்து அன்னைக்கு நான் வீட்டுக்கு போகும்போது பனிரெண்டு மணி இரவு. ஹல்லேலூயா. நாலு மணி நேரம் ஒன்றை துரத்துனா ஒன்று உட்காந்துருக்கும், ஒன்றை துரத்துனா ஒன்று உட்காந்துருக்கும். அவளுக்குள்ளால எத்தனை பிசாசு தெரியுமா? எல்லாம் ஒன்று ஒன்று நார்த் இந்தியாவில் உள்ள பிசாசு பேரா சொல்லுது, நம்ம தென்னிந்தியாவில் உள்ளதாவது தெரியும், என்னென்னமோ பேரை சொல்லுது. ஒன்றை துரத்துனா ஒன்று. அன்னைக்கு அவ கூட இந்த மகளுடைய பிரதர் எல்லாம் வந்திருந்தாங்க, வாலிப தம்பிங்க ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அன்னைக்கு நைட்டு. அது என்னன்னா ஊழியக்காரனே ஏமாத்துது. எப்படின்னா நம்ம நல்லா விடுதலை ஆக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயங்கள், உள்ளுக்குள்ளே செய்யப்பட்ட செய்வனின் மருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கு நான் ஜெபம் பண்ணுறேன். ஜெபம் பண்ணி அது வெளியே வாந்தியில் வருது, பக்கெட்டில் எடுக்கிறாங்க. பக்கெட்டில் எடுக்கிற நேரம் பார்த்து அது வாந்தி வருது, எல்லா மருந்து கருப்பு கருப்பாக எல்லாம் வெளியே வந்துட்டு தான் இருக்குது. ஜெபிக்க ஜெபிக்க ஒன்று ஒன்றா வெளியே வருது. ஆனால் அதே நேரத்தில் தெளிவாக இருக்கிற மாதிரி உட்காந்துட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துருக்கிற நேரம் பார்த்து ஜெபிக்கும் பொழுது என்ன பண்ணுதுன்னா, சேர் உள்ளே போட்டிருப்போம். அந்த சேர் கடையில் தலையை கொடுத்து இந்த தலையை அப்படி ஒடிச்சு தற்கொலை பண்ணுறதுக்கு ஜெப நடக்கிற இடத்துல வச்சு ட்ரை பண்ணுது. தந்திரமான பிசாசுகள் எக்கச்சக்கமா. அதுக்கு காலை அதுவே முறிக்கத்தக்கதாக அந்த சேருக்குள்ளால அழகா உட்காந்து பதுங்கி ப்ரே பண்ணுறது உட்கார்ற மாதிரி உட்காருது. நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அழகா தலையை கொடுத்துருக்கிற மாதிரியே இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா தலையை கொண்டு போய் சேருக்குள்ளால மாட்டி தலையை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. எவ்வளவு கொடூரமான பிசாசுகள். அது மட்டும் இல்லை, திடீர்னு நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறோம், தன்னுடைய ஷாலை பிடிச்சி தன்னை அப்படியே தற்கொலை பண்ணத்தக்கதாக எவ்வளவு அசுத்தாவிகள். நான்கு மணி நேரம் போராடி இன்றைக்கு அவளுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட அத்தனை ஆயுதங்களையும் அழித்து இன்னைக்கு அருமையான மணவாட்டியாக பிள்ளை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். எல்லாரும் இன்னொரு முறை கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவளுடைய வாழ்க்கை என்றைக்கோ அழிந்து விட வேண்டும் என்று பிசாசு தீர்மானித்திருந்தான். சின்ன புள்ள வாழ வேண்டிய வயது. அவளுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்களை ஆண்டவர் வாய்க்காமல் போக பண்ணினதுனாலே இன்றைக்கு அவளுடைய வாழ்க்கை அவளுக்கு வாய்த்திருக்கிறது. இன்னைக்கு அருமையான ஒரு மணமகனை தெரிந்தெடுத்து இன்னைக்கு நம்மத்தில சாட்சியாக கொண்டு வந்திருக்கிறார். இப்போ உங்களுக்குள்ளே நிறைய அசுத்தாவிகள் பதுங்கி இருக்கும், அது என்ன செய்துன்னு தெரியாது. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா இருக்கிற மந்திர வல்லமை, தந்திர வல்லமை, பிசாசு தந்திரமா உங்க குடும்பத்துக்குள்ள வந்திருக்கிறது, எல்லாத்தையும் ஆண்டவர் இன்னைக்கு அதமாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக போடப்பட்ட பொய் கேசுகளை ஆண்டவர் இன்றைக்கு அதமாக்குகிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட பொய் சாட்சிகள், உருவாக்கப்பட்ட பத்திரங்களை ஆண்டவர் இன்னைக்கு கேன்சல் பண்ணுகிறார். அல்லேலூயா. இன்னொரு சகோதரனை நான் ஆவியில பார்க்கிறேன். அந்த சகோதரனுடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு கொலட்ரல் செக்யூரிட்டிக்காக வேண்டி தன்னுடைய டாக்குமெண்ட்டை ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வேண்டி கொடுத்தீங்க. ஆனா அந்த ஃப்ரெண்டு ஊரை விட்டு ஓடிட்டாரு. அதனால வீடு ஜப்தி ஆகிற நிலைமையில உனக்கு விரோதமாக நிறைய போலி கையெழுத்தெல்லாம் போட்டு சாட்சியெல்லாம் போட்டு நீ கடன் வாங்குற மாதிரி நிறைய பத்திரம் எல்லாம் தயாரிச்சு வச்சு அந்த மகனுக்கு விரோதமாக பிசாசானவன் அநேக காரியங்களை செய்து வீட்டை புடுங்கிறதுக்கு நினைக்கிறாங்க. மகனே, இயேசு சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக போடப்பட்ட கையெழுத்துக்கள், போடப்பட்ட பத்திரங்கள், உனக்கு விரோதமாக செய்யப்பட்ட சாட்சிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்றைக்கு சிலுவையிலே ஆணி அடித்தேன் என்று கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இன்னும் யார் யார் வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களோ, யார் யார் ப்ரோ நோட்ல நம்பி கையெழுத்து போட்டேன், நான் பத்தாயிரம் தான் வாங்கினேன், பத்து லட்சம் ஃபில்லப் பண்ணிட்டு கிளைம் பண்றாங்கன்னு நினைக்கிறவர்களுடைய எல்லா திட்டங்கள் இன்றைக்கு வாய்க்காமல் போகும்.
ஆண்டவருடைய பிள்ளைகளை யார் ஏமாத்தணும்னு நினைக்கிறார்களோ இனி அவர்களை தேடியும் காணாதிருப்பீர்கள். அந்த விட்னஸ் பேப்பர் எல்லாம் அவங்க எங்க தேடியும் பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. ஒருவேளை அது பத்திரமா லாக்கர்ல வச்சிருந்தாலும் லாக்கருக்குள்ள அது காணாமல் போகும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் உனக்காக செய்கிறார். ஐயோ, இந்த கொடுமையை யாரிடத்தில் சொல்லுவேன் என்று அழுது கொண்டு வந்திருக்கிறார். இந்த கொடுமைகளுக்கெல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு முடிவு கட்டுகிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் அத்தனையும் வாய்க்காமல் போகும். நிறைய பேருக்கு விரோதமா மொட்டை கடிதாசி, மொட்டை பெட்டிஷன் எழுதி அதை நிமித்தம் உன்னை வேலையை விட்டு தூக்க, உன் ப்ரமோஷனை கெடுக்க நிறைய தீர்மானங்கள் எல்லாம் நிறைய பேர் எதிர்பார்த்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அவற்றை ஆண்டவர் அதமாக்குகிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட எந்த கேஸா இருந்தாலும் சரி, எந்த ஆயுதமா இருந்தாலும் சரி, எந்த மந்திரமா இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படுகிறது. பிசாசுடைய கிரியைகள் பயங்கரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தனக்கு கொஞ்சம் காலமே இருக்கிறது என்பதை அறிந்து பிசாசானவன் யாரை அழிக்கலாம், யாரை கொல்லலாம், யாரை கெடுக்கலாம். கெடுக்கிற ஆவிகள், கெடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படுவதாக. பிள்ளைகளுடைய வாலிபங்களை சிதைக்க நினைக்கிற பொல்லாத ஆவியுடைய திட்டங்கள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படுவதாக. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள், கல்லூரியிலே படிக்கிற பிள்ளைகள், ஹாஸ்டல்ல தங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக தந்திரமாக பதுங்கி இருக்கிற பொல்லாத பிசாசு இயேசுவின் நாமத்தினாலே உன்னை அழித்து ஜெபிக்கிறேன். இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை. ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க செய்யறதெல்லாம் வாய்க்கணும்னா உங்களுக்கு விரோதமாயிருக்கிற எதிர் வல்லமைகள் வாய்க்காமல் போக வேண்டும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட அத்தனை ஆயுதங்களையும் ஆண்டவர் வாய்க்காமல் போகும்படி பண்ணுகிறார். ஹல்லேலூயா. சரி, எதிர் வல்லமை, பிசாசு, மந்திரவாதம் எல்லாம் இருக்குது, ஓகே. இன்றைக்கு எதிர் ஜெபங்கள் இருக்கிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். உங்களுக்கு விரோதமாக எதிர் ஜெபங்கள். ஜெபம்னாலே நல்லது நடக்கிறது தான் ஜெபம். ஆனா இன்னைக்கு நிறைய பேரு எதிர் ஜெபம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாயிருக்கிற எல்லா எதிர் ஜெபங்களை இன்றைக்கு அபத்தமாக்குகிறார். ஹல்லேலூயா. உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி ஒரு வீடை கட்ட ஆரம்பிப்பீங்க. பக்கத்துல இருக்கிறவன் பொறாமையில என்ன தெரியுமா ஜெபம் பண்ணிட்டு இருப்பான், கிறிஸ்தவனா கூட இருப்பான், இல்ல கிறிஸ்தவங்க இல்லாம இருக்கலாம். ஆண்டவரே, இந்த வீடு பாதியிலே நின்று போனோம், எனக்கு வீடோட பெருசா கட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஜெபம்னு சொல்றாங்க. நம்ம நல்ல எண்ணத்துல உங்க சித்திட்டையோ பெரியம்மாட்டையோ சொல்லுவீங்க, எனக்கு நல்லபடியா என் பிள்ளைக்கு கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனா அந்த இடத்துல சரி சரி சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லிட்டு நீங்க அப்புறம் போன உடனே தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை என்ற ஒரே காரணத்திற்காக ஆண்டவரே எப்படியாவது கல்யாணம் நின்று போனோம். எதிர் ஜெபம். கஷ்டப்பட்டு ஒரு தாய் தகப்பன் ஒரு பிள்ளைக்கு ஒரு வரனை பார்க்கறதுக்கு அவங்க படுற வேதனை, அவங்க போடுற உபவாசம், அவங்க ஜெபிக்கிற ஜெபங்கள், ஆண்டவரிடத்தில் அழுகிற அழுகைகள் கணக்கு இல்லாமல் இருக்கிறது. ஆனால் சர்வசாதாரணமாக எதிர் ஜெபங்கள் நடக்கக்கூடாது, தடுத்து நிறுத்துங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் அதமாக்குகிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட எல்லா ஆயுதங்களையும் தந்திரங்களையும் மந்திரங்களையும் ஆண்டவர் வாய்க்காமே போகும்படி செய்கிறார். ஹல்லேலூயா. அநேக இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு விரோதமாக விபத்துக்கள், கொள்ளை நோய்கள், அநேக விபத்துக்களும் கொள்ளை நோய்களும் வந்து நம்முடைய பிள்ளைகள் செய்கிற காரியங்கள் வாய்க்காமல் போகத்தக்கதாக திடீர் விபத்துக்கள், திடீர் கொள்ளை நோய்கள். எங்க பார்த்தாலும் இப்ப கேன்சர், எங்க பார்த்தாலும் கொள்ளை நோய்கள், எங்க பார்த்தாலும் இருதய வியாதிகள், எங்க பார்த்தாலும் கிட்னி ஃபெயிலியர். என் அன்பு தேவ பிள்ளைகளை, அங்கு இங்கு அங்கு என்று எங்கேயோ இருந்த நிலை மாறி எங்கும் இன்றைக்கு இந்த கிட்னி ஃபெயிலியர், எங்கும் இந்த கேன்சர் வியாதிகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், அவைகள் ஒன்றும் உன்னை சேதப்படுத்துவதில்லை, அவைகள் ஒன்றும் உன் பிள்ளைகளை சேதப்படுத்துவதில்லை. காரணம், அவனுடைய வல்லமை எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு அதமாக்குகிறார். ஹல்லேலூயா. நீ செய்வதெல்லாம் உனக்கு வாய்த்ததுனாலே போதும், நீ ஓன்னு மாறிடுவ. ஆமென். வேதாகமத்திலே எசேக்கியா என்று சொல்லி ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பது சொல்லுகிறது, இந்த எசேக்கியா கியோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீதின் நகரத்திற்கு நேராக திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது. இந்த எசேக்கியா ராஜா கியோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டினானா. எந்த விதமான விஞ்ஞான வளர்ச்சிகள் இல்லாத நாட்களிலே, இன்னைக்கு ஒரு அணையை கட்டி கொண்டு வர்றதெல்லாம் சாதாரண விஷயம். ஒரு ஆற்றில் அணை கட்டி அங்கிருந்து மின்சாரம் தயாரிக்கிறது எதுனாலும் சாதாரண விஷயம். ஆனால் கண்டுபிடிப்புகள் இல்லாத காலத்தில் அங்குதான் அந்த எசேக்கியாவோடு ஆண்டவர் இருந்தபடியினாலே அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது. அவன் கியோன் என்னும் ஆற்றிலே அணையை கட்டி அந்த தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீதின் நகரத்திற்கு நேராக திருப்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை அவன் எடுத்தான். அந்த முயற்சி வாய்த்தது. இன்றைக்கு நாம் எடுக்கிற முயற்சிகள் அநேகம் நமக்கு வாய்க்கவில்லை. எசேக்கியாவுடைய பிளான், கியோன் என்னும் ஆற்றில் இருந்த அணையை கட்டி அதில் இருக்கிற தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீது நகரத்துக்கு கொண்டு வரணும். அவன் என்ன செய்யணும்னு நினைச்சானா அது அப்படியே சக்சஸ் ஆகினது. இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட முயற்சிகளை எடுக்கிறோம். சில கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று பணங்களை செலவு பண்ணுகிறோம். ஆனால் அவைகள் ஃபெயிலியர் ஆகிறதுனாலே அது நிமித்தம் வேதனையும் இழப்பும் அவமானமும் நஷ்டமும் பொருள் சேதமும் மனசேதமும் மன அழுத்தமும் நமக்கு வருகிறது. இன்றைக்கு ஆண்டவர் அவற்றுக்கு முடிவை கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா.
அவன் செய்ததெல்லாம் எசேக்கியாவுக்கு வாய்க்குதான். இங்க எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்ச்ச உடனே அவனுக்கு என்ன நடக்குது பாருங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இப்படியாய் சொல்லுகிறது, வாசிப்போமா?
எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐசுவரியமும் கனமும் உண்டாயிருந்தது.
எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது.
வெள்ளியும் பொன்னும்
வெள்ளியும் பொன்னும் ரத்தினங்களும் கந்த வர்க்கங்களும் கேடகங்களும் வினோதமான ஆபரணங்களும் வைக்கும்படியான பொக்கிஷ சாலைகள் உண்டானது. நல்ல பொன்னு, வெள்ளி, கந்தக வர்க்கம் மற்றும் வினோதமான ஆபரணங்கள், விதவிதமான ஆபரணங்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பொக்கிஷ சாலை அப்படின்னா அவன் தன்னுடைய விலை உயர்ந்த பொக்கிஷங்களை வைக்கிறதுக்கு ஒரு பொக்கிஷ சாலை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தாராம். இன்னைக்கு நம்ம விலை உயர்ந்த பொருளெல்லாம் சேட்டுக பொக்கிஷ சாலையில தான் இருக்கு. ஆமேன். நம்ம விலை உயர்ந்த பொருளெல்லாம் பேங்கோட பொக்கிஷ சாலையில இருக்கு. ஆமேன். பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம், அந்த பொக்கிஷ சாலையில இருந்து நம்ம பொக்கிஷத்தை திருப்பலான்னா பொக்கிஷம் கையில இல்லை. ஆமேன். அதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்க வேண்டியது இருக்கு. ஆமேன். இங்க எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்ச்ச உடனே என்ன நடக்குது? இவனுடைய வீட்டிலே ஒரு பெரிய பொக்கிஷ சாலை அப்படின்னா பேங்க் லாக்கர்லாம் இவன் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இனி உங்க வீட்டுல திருடனுக்கு பயந்து நகையை கொண்டு வைக்க முடியாததுனால நீங்க ஒரு பெரிய லாக்கரை பேங்க்ல தேடி சேஃப்டி லாக்கர் தான் வைப்பீங்களே தவிர அடமான லாக்கருக்கு முடிவு வருகிறது. அது எந்த பத்திரமா இருந்தாலும் சரி, வீட்டு பத்திரமா இருந்தாலும் சரி, நகையா இருந்தாலும் நட்டா இருந்தாலும் ஆண்டவர் எல்லாத்தையும் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி சேஃப்டி லாக்கர்ல வேணா கொண்டு போய் பேங்க்ல வைப்பியே தவிர கடன் லாக்கர்ல வைக்கப்பட மாட்டாது. ஆமென். அன்னைக்கு ஆண்டவர் எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்ச்சதுனால சர்ப்ளஸ் மிகுதியான ஐஸ்வர்யம், மீதி எடுக்கக்கூடிய ஐஸ்வர்யம், மீதி எடுக்கக்கூடிய சம்பளம், மீதி எடுக்கக்கூடிய தொழில், மீதி எடுக்கக்கூடிய ஊழியங்கள், மீதி எடுக்கக்கூடிய ஃபேக்டரிஸ். இன்னைக்கு மீதி எடுக்கிறது பதிலா நிறைய பேர் என்ன பண்றாங்க, கையில இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் வச்சு வச்சு முதலுக்கு மோசமான நிலைமையில வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் ஆண்டவர் முடிவு கட்ட விரும்புகிறார். அல்லேலூயா. ஆமா, நிறைய பேர் இனி கியூல போய் பேங்க்ல எனக்கு ஒரு லாக்கர் ஓபன் பண்ணணும்னு சொல்லக்கூடிய விதத்துல ஆண்டவர் உங்களுடைய பொக்கிஷங்களை அதிகப்படுத்தி தர விரும்புகிறார். ஆமென்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு, என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுபிட்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அதை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com.
மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.